மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சுதா அவர்கள் வெற்றி சான்றிதழ் வாங்க வந்த கடைசி நேர தருணமும், சான்றிதழ் பெற்ற பின் கூட்டணி கட்சியினர் உற்சாகமாக அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்த காட்சிகளும் இப்பொழுது உங்களுக்காக. மயிலாடுதுறை அருகே உள்ள கல்லூரியில் நேற்று வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட ஆரம்பம் முதல் முன்னணியில் இருந்த காங்கிரஸ் வேட்பாளர் சுதா மெல்ல மெல்ல வாக்குகள் அதிகரித்து வெற்றி முகத்தை நோக்கி ஆரம்பம் முதல் இறுதி வரை முன்னணியில் இருந்தார். வெற்றி சான்றிதழ் வாங்க வந்த திமுகவை சேர்ந்த பலரும் அங்கு வருகை தந்தனர். மாலையில் முதலாக நாடாளுமன்ற உறுப்பினரும் ராஜ்யசபா உறுப்பினருமான எஸ். கல்யாணசுந்தரம் அவர்கள், திருவிடைமருதூர் தொகுதி எம்எல்ஏவும் தமிழக அரசின் தலைமை கொறடாவுமான கோவி செழியன், திருப்பனந்தாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் கோ. க. அண்ணாதுரை, மாவட்ட மாணவரணி செயலாளர் செந்தில்குமார் உள்ளிட்டோர் வருகை தந்தனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் மெய்யநாதன், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன், மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் காங்கிரஸ் கட்சியினரும் வருகை தந்தனர். வேட்பாளர் சுதா அவர்கள் வந்த நிலையில் இறுதி சுற்று வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. அப்போது பிற கட்சிகளை சேர்ந்தவர்களும் அங்கு இருந்தனர். இறுதியாக சுதா வெற்றி பெற்றதன் வாக்கு வித்தியாசத்தை அறிவித்து வெற்றிக்கான சான்றிதழை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மகிழ்ச்சியில் திளைத்த திமுக மற்றும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் ஊர்வலமாக மயிலாடுதுறை பேருந்து நிலையம் வந்து அங்கிருந்த அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தொண்டர்கள் வெடி வெடித்து தங்கள் உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து இரண்டாவது முறையாக மயிலாடுதுறை தொகுதியை திமுக காங்கிரஸ் கூட்டணி தக்க வைத்துள்ளது.
We have declared only four persons, candidate plus four persons will be allowed. Certificate will be 28. மொத்தம் பதிவான வாக்குகளில் செல்லத்தக்க வாக்குகள் 10,73,974, 1073974, 10,73,974, 1073974. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஏதுமில்லை. நோட்டா வாக்குகள் 8626, 8626, 8626, 86. ஸ்டேஜில் நாலு பேர் மற்றவங்க ஸ்டேஜில் நாலு பேர்.
மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் சட்டப்பேரவை வாயிலாக வாக்கு விபரம். kumbakonam தொகுதியில் பதிவான மொத்த வாக்குகள் 1,81,866. காங்கிரஸ் வேட்பாளர் சுதா 91,538 வாக்குகள் பெற்று முதல் இடத்திலும், அடுத்தபடியாக அதிமுக வேட்பாளர் பாபு 32,676 வாக்குகள் பெற்றார். அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் மா க ஸ்டாலின் 32,220 வாக்குகள் பெற்ற நிலையில், நான்காவது இடத்தில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் காளியம்மாள் 19,993 வாக்குகள் பெற்றார். பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் பதிவான மொத்த வாக்குகள் 1,81,843 ஆகும். இதில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் சுதா 94,825 வாக்குகள் பெற்று முதல் இடத்திலும், இரண்டாம் இடத்தில் அதிமுக வேட்பாளர் பாபு 36,316 வாக்குகள் பெற்றார். மூன்றாவது இடத்தில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் 24,789 வாக்குகள் பெற்ற நிலையில், பாமக வேட்பாளர் ஸ்டாலின் 20,454 வாக்குகள் பெற்றார். திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் பதிவான மொத்த வாக்குகள் 1,81,744 ஆகும். இதில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வேட்பாளர் சுதா 83,265 வாக்குகள் பெற்று முதலிடத்திலும், இரண்டாவது இடத்தில் பாமக வேட்பாளர் ஸ்டாலின் 38,076 வாக்குகள் பெற்ற நிலையில், அதிமுகவின் பாபு மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டார். 37,438 வாக்குகள் பெற்றார். திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் காளியம்மாள் 17,599 வாக்குகள் பெற்றார். தஞ்சை மாவட்டத்தில் உள்ள kumbakonam, பாபநாசம், திருவிடைமருதூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் சுதா பெற்ற மொத்த வாக்குகள் 2,69,628 வாக்குகள். இவருக்கு அடுத்தபடியாக அதிமுக வேட்பாளர் பாபு 1,06,430 வாக்குகள் பெற்றார். மூன்றாம் இடத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் மு க ஸ்டாலின் 91,438 வாக்குகள் பெற்றார். நான்காம் இடத்தில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் காளியம்மாள் 62,000.